வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை காந்திபுரத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் Velan cabs one way drop taxi செயல்பட்டு வருகிறது. இந்த Velan cabs one way drop டாக்ஸியின் இணை இயக்குநர் திரு எல் சிங்காரவேலன் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
Velan cabs one way drops டாக்ஸின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இது ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
இது ஸ்டார்ட் பண்ணி 7-8 இயர்ஸாக நடத்திட்டு இருக்கோம். இப்போ ஒரு 2 இயர்ஸாக மட்டும் ஆன்லைனில் ஆப்பில் ஒரு 2 இயர்ஸாக மட்டும் ஆன்லைனில் ஒரு ஆப் பண்ணிட்டு நாங்கள் ப்ளே ஸ்டோரில் ஆப் ஸ்டோரில் இருக்குது. அது பண்ணிட்டு சவுத் இந்தியா ஃபுல்லாகவே தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரின்னு சவுத் இந்தியா ஃபுல்லாகவே ஒன் வே ட்ராப் டாக்ஸி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச சர்வீஸ் கஸ்டமருக்கு எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த ரேட்டுக்கு கொடுத்து சர்வீஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த ஒன் வே ட்ராப் டாக்ஸி அப்படின்னு சொல்லி இது எப்படி இது ஐடியா வந்தது உங்களுக்கு?
எங்கள் டிரைவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்லேருந்து இப்போ சென்னை போகிறாங்கன்னா போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு எம்டியை திருப்பி வராங்க. அந்த எம்டியாக வரும்போது அந்த ஃபியூல் வந்து வேஸ்ட் ஆகுது. நிறைய டிராவல்ஸில் வெஹிக்கிள் எல்லா பக்கமுமே ரிட்டர்ன் வரும்போது ஃபியூல் வேஸ்ட் ஆகுது. அந்த ஃபியூல் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது, ஏதோ ஒரு கஸ்டமருக்கு யூஸ் ஆகணும், அந்த டிராவல்ஸ்க்கும் யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒன் வே ட்ராப் டாக்ஸி ஆரம்பிச்சிருக்கோம். சவுத் இந்தியா ஃபுல்லாக நல்லா போயிட்டு இருக்கு. கஸ்டமர் ரிப்பீட் கஸ்டமர் திருப்பி திருப்பி வர்றாங்க. சர்வீஸ் நல்லா இருக்கு, நல்ல டிரைவர்ஸ் வர்றாங்க, நல்ல வெஹிக்கிள்ஸ், நல்ல சர்வீஸ் அப்படின்னு திருப்பி திருப்பி வந்திருக்காங்க. இந்த 1 இயர்க்குள்ளேயே ஒரு 30,000 to 40,000 customer நம்மகிட்ட வந்திருக்காங்க புதுசாக.
இப்போ மற்ற டாக்ஸிகளுக்கும் நம்ம ஒன் வே டாக்ஸிக்கும் என்ன?
மற்ற டாக்ஸி சர்வீல அப் அண்ட் டவுன் சார்ஜ் வாங்குவாங்க. நம்மளது அப் அண்ட் டவுன் சார்ஜ் கிடையாது. நம்மளது ஒன் வே. இப்போ கோயம்புத்தூர் டு திருச்சி போறாங்க அப்படின்னா அந்த சார்ஜ் மட்டும்தான். கோயம்புத்தூர் டு பெங்களூர் போறாங்கன்னா அதுக்கு உள்ளான சார்ஜ் மட்டும்தான் வாங்குவோம். அப் அண்ட் டவுன் சார்ஜ் கிடையாது. ஒன் வே கிலோமீட்டர் என்ன ஓடுதோ அந்த கிலோமீட்டர் பில் மட்டும்தான் வாங்குவோம்.
சரி, சப்போஸ் இப்போ நம்ம டிரைவரு இங்கேருந்து பெங்களூருக்கு ஒரு கஸ்டமரை கூட்டிகிட்டு போறாரு, அங்கே போய் ட்ராப் மட்டும் பண்ணுறாரு, அங்கேருந்து ரிட்டர்ன் எப்படி வருவாங்க?
இல்லை, அங்கேருந்தும் நாங்கள் ட்ரிப் எடுத்து கொடுத்துருவோம். எங்ககிட்ட கஸ்டமர் நிறைய இருக்காங்க. எங்களை மாதிரி நிறைய one way drop taxi service நிறைய இருக்காங்க. அதில் வந்து டிரைவருக்கு எல்லாமே நல்லா பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.
மற்ற டாக்ஸிலாம் வந்துட்டு ட்ராப் அண்டு ரிட்டனுக்கும் சார்ஜ் வாங்குவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, நம்மளது வந்து டிராப்னா டிராப்புக்கு மட்டும்தான் பேமெண்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே, இதில் ஏதாவது ஸ்கீம்ஸ்லாம் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஸ்கீம்ஸ்னா கஸ்டமர்ஸ் அட்வான்ஸாக 1 வீக் முன்னாடி இல்லை 2 டேஸ் முன்னாடி எங்களுக்கு அட்வான்ஸாக புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுலேயும் அந்த ஆஃபர் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் ஆஃபர் பண்ணி தருவோம்.
அது என்ன மாதிரி ஆஃபர்லாம் இருக்கு?
இன்னைக்கு ஆஃபர் கொடுத்துருக்கோம். கோயம்புத்தூர் டு பெங்களூருக்கு 350 kilometre all include 4000 rupees Etios இருக்கு. இன்னைக்கு அவைலபிள் இருக்கு.
ஓகே, இதுவே வந்து
ஏன்னா இந்த இட்டியோஸ் எங்களுக்கு நாளைக்கு காலையில பெங்களூர் ஏர்போர்ட் பிக்கப் இருக்கு. வண்டி கஸ்டமர் பிக்கப் பண்ண போகணும். அதனால இந்த ஃபியூல் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு ஏதோ ஒரு கஸ்டமருக்கு ஆஃபர் அப்படிங்கிறனால 4000 ருபீஸ் ஆஃபர் கொடுக்கும்.
ஜென்ரலாக மற்ற டாக்ஸியில் போனாங்கன்னா எவ்வளோ சார்ஜஸ் ஆகும்?
எங்கிருந்து எங்கே கேட்குறீங்க?
கோயம்புத்தூர் டு பெங்களூரோ.
கோயம்புத்தூர் டு பெங்களூர்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் 350 350 700 கிலோமீட்டர் பில் வாங்குவாங்க. நாங்கள் 350 கிலோமீட்டர் மட்டும் தான் பில் வாங்குவோம். அப்போ கஸ்டமருக்கு ஒரு 40% ஆஃபர் கிடைக்கும்.
கிடைக்கும். அந்த ஒரு கஸ்டமர் பேஸ் நீங்கள் வந்துட்டு இந்த ஆஃபர் கொடுக்குறீங்களா?
ஆமாங்க, கஸ்டமர் பெஸ்ட் தான். அதே மாதிரி எங்கள் டிரைவர்ஸ்க்கும் வண்டி நிற்காம ஓரளவுக்கு நிற்காம இப்போ போதுமான வருமானம் வருது. அப்படிங்கிறப்ப அவங்க ஒரே இடத்துல நின்றுட்டு வாரத்துக்கு ஒரு வாடகை எடுத்துக்கிட்டு அதிகமாக வாடகையை சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி தேவையில்லை.
சரி.
இப்போ ஒரு வாடகை பெங்களூர் போயிட்டாரா, ஒரு இன்னைக்கு போயிட்டாரா, அங்கே ஆல்ட் ஆகி அடுத்து பெங்களூர் டு சென்னை, சென்னையில மதுரை, இந்த மாதிரி மாற்றி மாற்றி ட்ரிப் எடுப்பார். ரெஸ்ட் வேணும்னா அங்கங்கே எங்கள் டிரைவர்ஸ்குள்ளேயே குரூப் இருக்கு. 4 டிரைவர்ஸ் 5 டிரைவர்ஸ் சேர்ந்து ரூம் போட்டுக்குவாங்க. ரூம் போட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து அதுக்கு மேலே தான் டியூட்டி பண்ணுவாங்க.
சரி, இப்போ வேலன் கேப்ஸில் எவ்வளோ டாக்ஸிஸ் எல்லாம் நீங்கள் அவைலபிளில் இருக்கு?
சார், எங்களுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, சவுத் இந்தியா ஃபுல்லாகவே அவைலபிள் இருக்கு டாக்ஸிஸ்.
அவைலபிள் தான். சுமார் எவ்வளோ இருக்குங்க?
சுமார் எங்கள் டைப்பில் ஒரு 20,000 வண்டிக்கு மேலே இருக்குங்க.
20,000 பேத்துக்கு நீங்கள் வேலை வாய்ப்பை உண்டு பண்ணியிருக்கீங்க.
உண்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் ட்ரை பண்ணுறோம். இன்னும் அதிகமான டிரைவர்ஸ்க்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அதிகமாக பண்ணணுங்கிறத ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, வேற இதில் என்ன வேலன் கேப்ஸில் வேற என்ன புதுமையானது என்ன வச்சிருக்கீங்க?
ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம வேலன் கேப்ஸ்லேயே ஷேரிங் கேப் அப்படின்னு ஒன்று கொண்டு வர போகிறோம். இப்போ கோயம்புத்தூர் டு சென்னை போகிறாங்க, நம்ம வெஹிக்கிள் அவைலபிள் இருக்குன்னா ஷேரிங் பண்ணி போய்க்கலாம். 4 கஸ்டமர்னா 4 பேர் ஷேர் பண்ணி போய்க்கலாம். இல்லை 7 மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா 7 மெம்பர்ஸ் ஷேர் பண்ணி போய்க்கலாம். நாங்கள் ஃபர்ஸ்ட் சொன்னதே தான், எந்த வெஹிக்கிளும் எங்கேயும் எம்டியாக போகக்கூடாது, அந்த ஃபியூல் வேஸ்ட் ஆகக்கூடாது, அது யாரோ ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான்.
சமீபத்தில் நீங்கள் வந்து எவரெஸ்ட் அவார்டுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். எப்படி, எதுக்காக அந்த அவார்டு கிடைச்சது உங்களுக்கு?
நீங்கள் கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே ஸ்பீட் பேக், நல்ல ஸ்பீட் பேக் கொடுத்துருங்க. எல்லாமே 5 ஸ்டார் ரேட்டிங், வெஹிக்கிள் நல்ல நீட்டாக இருக்குது, டிரைவர்ஸ் நல்லா நல்ல பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறனால அந்த அவார்டு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் நல்ல ரேட்டிங் இருக்கனால.
இப்போ
இப்போ கஸ்டமருக்கு இதுலேருந்து ஆஃபர்னா கஸ்டமர் 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி புக் பண்ண நாள் எங்கிட்ட ஆஃபர் என்ன ஆஃபர் இருந்தாலும் நாங்கள் பண்ணி தருவோம்.
ஓகே. இப்போ வேலன் கேப்ஸில் வந்து இந்த பண்டிகை காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்னி பஸ்ஸு மற்ற டாக்ஸிலாம் வந்து டபுள் ரேட்டு ட்ரிபிள் ரேட்டெல்லாம் வாங்குறாங்க.
அது எங்ககிட்ட கிடையாதுங்க.
இல்லைங்க, அந்த மாதிரி வாங்குறாங்க. அவங்களுக்காக வேலன் கேப்ஸ் என்ன ஒரு மாற்று ஏற்பாடு என்ன வச்சு?
மாற்று ஏற்பாடு இப்போ பண்டிகை காலத்தில் பஸ்ஸில் ரேட் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் பஸ்ஸோட ரேட்டோட நான் ஒரு 4 மெம்பர்ஸ் எடுத்து எங்கள் சடன் வெஹிக்கிளில் போகுது, பஸ்ஸோட ரேட்டோட கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும்.
கஸ்டமரை வீட்லேயே பிக்கப் பண்ணிடலாம், வீட்லேயே ட்ராப் பண்ணிடலாம்.
ஓகே, அது வந்து டைரெக்டாக அவங்க டோர் ஸ்டெப்பில் போய் பிக்கப் பண்ணி டோர் ஸ்டெப்பில் ட்ராப் பண்ணிடுறீங்க.
டோர் ஸ்டெப்பில் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிடுறோம்.
அது வந்து கஸ்டமர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா?
யூஸ்ஃபுல்லாக இருக்கிறனால தாங்க இந்த ஒரு வருஷத்துலேயே ஒரு 30,000 to 40,000 customer எங்ககிட்ட வந்திருக்காங்க.
ஓகே
ஒரு கஸ்டமர் யூஸ் பண்ணால் அடுத்தடுத்து அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. அடுத்த கஸ்டமர்ஸ் ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி இவ்வளோ கஸ்டமர் வந்திருக்காங்க.
ஓகே. இப்போ ஒரு கம்பெனி இருக்காங்க, ஒரு கம்பெனியில் ஒரு 100 பேர் மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ்லாம் இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ்க்கு வந்து வேலன் கேப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ நிறைய யூஸ்ஃபுல்லாக நிறைய எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ கோயம்புத்தூர் ஏர்போர்ட் மெயின் உங்களுக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். கோயம்புத்தூர் வராங்க, பெங்களூர்லேருந்து வராங்க, டெல்லியிலேருந்து வராங்க, மும்பையிலேருந்து வராங்க. வந்துட்டு இங்கே லோக்கலுக்கும் எடுக்கிறாங்க. லாங் ட்ராப் பண்ணால் போதும் அப்படின்னா இங்கேருந்து ஒரு திருச்சி போகணும், மதுரை போகணும், ஏதோ ஒரு பக்கம் போகணும்னா வண்டி எடுத்துட்டு இருக்காங்க எல்லாருமே.
ஓகே. ஓகே. இதுக்கு ஏதாவது ஆப் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆப் ஸ்டோரில் இருக்குங்க. ப்ளே ஸ்டோரில் இன்னும் ஒரு 10 நாள்ல லைவ் ஆயிரும். ஆப் ஸ்டோரில் ஆல்ரெடி வேலன் கேப்ஸ் ஆப் இருக்கு.
ஓகே. இருக்கு.
இருக்கு.
அதை எப்படி போய் சர்ச் பண்ணி எடுக்கணும்?
அது ஆப் ஸ்டோரில் உள்ள போய் நீங்கள் சர்ச்சில் வேலன் கேப்ஸ்னு கொடுத்தாலே உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே. வேலன் கேப்ஸு இதனுடைய ஃபவுண்டரு நீங்கள் தானா?
சார் பார்ட்னர் இருக்கும். ஆமாம், ஒன் ஆஃப் the partner நான்.
பார்ட்னர்ஸ் இருக்காங்க. ஓகே. சாரு பேர் என்னங்க? அவர் பார்ட்னர் பேர் இன்னொருத்தர்?
சார் பேர் சின்னராஜா.
சின்னராஜா. ஓகே. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதனால் வேலன் கேப்ஸ் வந்து
சார் அவிலேட்டர் solution India private limited IT company, எங்கள் பார்ட்னர் கம்பெனி.
ஓகே சார், இப்போ வேலன் கேப்ஸை நம்ம புக் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆப் இருக்குது. அதுபோல் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை நீங்களே கொஞ்சம் சொல்கிறீங்களா?
Contact number 9629562666. அடுத்த இன்னொரு நம்பர் 9629444345. இந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி மேனுவலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
புக் பண்ணிக்கலாம்.
கஸ்டமர் இப்போ ஒரு சில டிரைவர்ஸ்லாம் போனால் அதே டிரைவர், இப்போ எங்ககிட்ட ஜெய்முருகன் இருக்கார் ஒரு டிரைவர், அவர் ஜெய்முருகன் போறாரா, ஜெய்முருகனே அனுப்புங்கன்னு கேட்பாங்க. ஆனால் அவர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து பெங்களூர் போயிட்டு இருப்பாரு. ஆனால் கோயம்புத்தூர் to Trichy கேட்பாங்க, அவர் அனுப்புங்கன்னு.
சரி.
அதே மாதிரி 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்கிற டிரைவர் தான் கூட வச்சிருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி வெஹிக்கிள் நீட் அண்ட் க்ளீனாக வச்சிருப்பாங்க. அதே மாதிரி டிரைவர் நல்லா ரெஸ்ட்ல இருக்காங்களான்னு பார்த்துட்டு தான் டியூட்டியை கொடுப்போம்.
ம் ம்.
டிரைவர் நல்லா ரெஸ்ட்ல இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் டியூட்டி கொடுப்போம். சில டிரைவர்ஸ் கண்டினியூவாக டிரைவரை வண்டி ஓட்டு ஓட்டுன்னு ரொம்ப இது பண்ணுவாங்க, அதை பண்ண மாட்டோம். இப்போ டிரைவர் இப்போ நைட் பெங்களூர் வந்துட்டாரு, இப்போ இந்த டிரைவர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு என்ட்ரி பண்ணிட்டு அவர் போய் ரெஸ்ட், நம்ம பார்க்கிங் இருக்கு, பார்க்கிங்ல போட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்குவார். அவருக்கு டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் ஒரு என்கொயரி இருக்கு, அது கன்ஃபார்ம் அந்த டியூட்டி அவருக்கு கொடுத்துருவோம். அதே பெங்களூர் ரிட்டர்ன் கோயம்புத்தூர் பெங்களூர் போயிடுவார். அப்போ அவர் ஒரே இடத்துல நின்றுட்டு வாடகை எச்சா சொல்லிக்கிட்டு அது கிடையாது. இப்போ அங்கிருந்து இங்கே 350 கிலோமீட்டர் வந்துட்டாரு, ஒரு பில் ஆச்சு. இப்போ திருப்பி நாளைக்கு காலையில் கோயம்புத்தூர் டு பெங்களூர் ஒரு பில் அப்படிங்கிறப்ப அவருக்கு அந்த 2 நாள் வாடகை வந்துடுது, அவருக்கு தேவையானது கிடைச்சிருது. அப்போ அவர் ஃபேமிலிக்கு தேவையானது எல்லாமே
பூர்த்தி ஆகுது.
ஆமாம் பூர்த்தியாயிருது.
அதனால் டிரைவர்ஸை வந்து நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கிறீங்க.
ஆமாம், எங்கிட்ட இருக்க டிரைவர்ஸ் நல்ல நல்ல சர்வீஸ் பண்ணுறதுனால தான் எங்கள் கம்பெனி அடுத்த ஸ்டெப்புக்கு போகுது. எங்கள் இருக்க ஃபைவ் ஸ்டார் டிரைவிங் இருக்க டிரைவர்ஸ் இருக்காங்க, வண்டி நீட் அண்ட் க்ளீனாக வச்சிருப்பாங்க. எல்லாருமே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது என்ன, நம்ம கஸ்டமர் நமக்கு கடவுள் மாதிரி. கஸ்டமர் வராங்க, அந்த கஸ்டமரை நம்ம கரெக்டாக பிக்கப் பண்ணி கரெக்டாக ட்ராப் பண்ணணும், அது நம்ம வேலை, அதை கரெக்டாக பண்ணுங்க அப்படிங்கிறத நாங்கள் பண்ணிக்கிறோம்.
MAKKAL THEERPU செய்தி சேனலுக்காக சிறப்பு நேர்காணல் மற்றும் ஒளிப்பதிவுடன் செய்தியாசிரியர் அதிரடி காளிதாஸ்.